பஞ்சம நிலவிப்பும் தேவேந்திர குலர் வேளாளர் பட்டியல் சமூகத்திலிருந்து விடுதலை பெறவும் நடக்கின்ற இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்குகின்ற தமிழகத்திலே உள்ள கோடான கோடி தமிழர்களின் விடிவெள்ளி சென்றவன் சீமான் அவர்களை தமிழர் இயக்கத்தினுடைய பொறுப்பாளர்களே மகளிரனி சகோதரிகளே இங்கே வந்திருக்கின்ற கட்சியுடைய தோழர்கள் உங்கள் அனைவருக்கும் வணக்கம் நாலு வருஷம் ஆயிடுச்சு என்ன பேசணும் பேசணும் மேடையிலே பேசுறதில்லை நான் ஒரு சவதம் எடுத்துகிட்டு இருந்தேன் பஞ்ச நில மீட்புல நான் வந்து இறங்கின உடனே நான் மீட்டிங் புறக்கணிச்சிட்டேன் இன்னைக்கு எனக்கு இதை பார்த்த உடனே ஒரு புது ரத்தம் பாயுது காரணம் என்னன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல இருந்து ஜான் தாமஸ் நம்ம இழந்ததுல இருந்து பஞ்சம் நில மீட்பு பேசப்பட்டது தாழ்த்தப்பட்டவங்க தான் பேசப்பட்டது தாழ்த்தப்பட்டவங்க முன்னாடி தான் பேசப்பட்டது இன்றைக்கு எல்லா மக்களும் எல்லா சாதி மக்களும் ஒன்று கூடி பஞ்சமல மீட்பு பேசுகின்ற இந்த காட்சியை பார்க்கும் பொழுது மெய் சிலிர்கிறது இங்கே பேசுகின்றவர்கள் பஞ்சமலத்தை சரியாக புரிவதில்லை ஏதோ பஞ்சமல ஏதோ வெள்ளக்காரன் கொடுத்துட்டான் அவன் பன்னெண்டு ஏக்கர் கொடுத்துட்டான் நம்ம தோழர்கள் பேசிட்டான் ஏதோ பன்னெண்டு ஏக்கர் கொடுத்துட்டான் அப்படின்னு தான் பேசிட்டு நிலங்கள் என்பது இப்ப பாகிஸ்தானுக்கு இந்தியாவை சண்டை என்ன நிலத்துக்காக தான் சண்டை சீனாவுக்கு இந்தியா நிலத்துக்காக தான் சண்டை எல்லா நாடுகளும் நிலத்துக்காக தான் சண்டை நிலமில்லாத மனிதன் நிலை இல்லாத மனிதன் நிலையான மனிதனா இருக்க வாய்ப்பே வாய்ப்பை இந்த நாட்டை எட்டு நூறு ஆண்டுகள் ஆண்ட இஸ்லாமியர்கள் தான் நிலங்களை பங்கீடு செய்தார்கள் அது நாம் யாருமே சொல்றதில்லை வெட்டியா மானியம் தலாரி மானியம்

நிறங்களை வெள்ளக்காரம் அது சுவாமியார் வணிகதை வெள்ளக்காரன் ஆவுப்பதிவை கொண்டு வரான் அந்த ஆவுப்பதியை பார்க்கும்போது தான் உங்களுக்கு நான் ஒன்று நான் வண்டியில் வர விவசாய பண்ணிக்கணும் அந்த நீங்கள் நிலப்பதிவை படிக்காமல் இந்தியாவுனுடைய வரலாறையும் தமிழகத்திற வரலாறையும் படிக்க முடியாது நீ ஆவுப்பதிவு படிக்கும்போது தான் இந்த நாட்டில் எவர் திருட எவர் திருடி யார் நிலங்களை கொள்ளையடிச்சிருக்கிறது முதல்ல நிலக்கணக்கை படிக்க வேண்டும் நிலங்களை ஆய்வு செய்கின்ற நீங்கள் முதலில் படிக்க வேண்டும் அப்போதுதான் இந்த நாட்டில் எல்லாருமே கரெக்டா ஜாதி பெயர் வச்சுட்டான் விநாயக பழையன் விநாயக சக்கிலி விநாயக மாதாதி சாதி பெயர் வச்சா ஏன்னா

மறுபடியும் வயலேஷன் ஆகுது கிட்டத்தட்ட வெள்ளக்காரன் வந்து வெள்ளக்காரன் வந்த உடனே முதல்ல வந்து சேரி நத்தம் இரண்டாவது தரிசன மேம்பாட்டில் பல ஆயிரம் ஏக்கர்களை கொடுக்கலாம் பல்லம்பரிய சக்கிலி எஸ்டி மக்களுக்கு மலைவாழ் மக்களுக்கு தான் வாரி வாரி கொடுத்துட்டான் ஒரு ஒரு ஊர்ல பத்தாயிரம் ஏக்கர் கூட எஸ்டி மக்களுக்கு கொடுத்துருக்கான் இன்னைக்கு பத்து சென்ட்லாம் தவிக்கிறான் ரெண்டாவது வந்து நில குடிய சங்கம் என்கின்ற ஒரு சங்கத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டிலே கொண்டு வந்து மக்களுக்கு வீடும் நிலமும் ஏக்கர் அதுக்கு வளர்ந்திருந்தார்கள் என்ன செய்வோம் இந்த சுதந்திரம் வந்து இந்த கார்த்திகா முத மொத மொதல் ஐயா இந்த நாடு என்ன குருபடுமா

ஜீன் ஒழிப்பு திட்டம் அந்த ஒழிப்பு திட்டம் முழுக்க ஒரே ஊர்ல ரெட்டியாரும் முதலியார்களும் என்ன பண்றான் குப்பந்த நாராயணசாமி ஜமீன் ஒழிக்கப்படாமல் அந்த திட்டம் தோற்று போய்விட்டது இரண்டாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு நில சீர்த்து வருகிறது நில சீர்த்தது என்ன தெரியமா நல்ல நலங்கள் பல்ல மோடு கல்லு மோடு எல்லாம் இந்த ஏழைகளை கொடுக்கிறான்

பன்னெண்டு லட்சம் பன்னிர போதாக பேசுகிற மாதிரி எல்லாம் கொண்டு வேலை செய்கின்ற பேடி இந்த பதிவை கொண்டு வந்து நிறுத்திவிட்டார் இருபது லட்சம் ஏக்கர் தமிழகத்தில் இருக்கிறது வனங்களை வன நிலங்களை விளைநில ஏழை கொடுத்திருக்காங்க எல்லா கொடுத்துருக்கிறாங்க முப்பத்தி ஓராயிரம் ஏக்கர் ஒரு சென்ட் நிலம் கூட அந்த வன இலக்கரை ஒதிச்சு ஒச்சிட்டு தொட்டி போட்டு அவனே வச்சிருக்கிறான் இந்த ஆட்சி நாங்க மனு கொடுத்தா பாக்குறோம் ஏதோ வன இலக்காக்கார வந்து பாகிஸ்தான்கார் மாதிரியும் ஏதோ இலங்கைக்கார மாதிரியும் இந்த ஆட்சியை பாக்குறீங்க

ಕರ್ನಾಟಕ <laughs> <laughs> நாங்கள் இந்த திராவிட கட்சிகள் சொல்லலாம் ஏன் எங்களுக்கு ஆள் இல்லத்தான் நாங்கள் அடங்கியிருந்தோம் இல்லைனா நானே போய் நிலங்கள் நிலங்களை கேட்டு கொடுப்பேன் எந்த இந்த மகிழ்ச்சி கட்சிகள் நான் தமிழர் நிறுத்தி நிலங்களை எடுப்பேன் நீ ஒன்னு கிழிக்க முடியாது நீ ஒரு லட்சம் போலீஸ் தமிழ்நாட்டில் வச்சிருக்க நான் தமிழர் தோழர்கள் எத்தனை நாங்கள் பேசுவோம் செய்வோம் நான் எத்தனை நாளைக்கு பொறுத்து இருக்கிறேன் ஐயா நீங்க நான் தமிழ்நா ஆட்சி போகும்போது ஒரே கோரிக்கை வெல்பரை எடுக்கணும் ஆதிதாவோட நலத்துறை எடுக்கணும் தமிழகத்தில் இருக்கிற இருவத்தொரு திட்டங்கள் நிலவு நில மடுக்கு திட்டம் மறுக்கு மறு ஆய்வு செய்யணும் எல்லா திட்டங்களும் கொண்டு வரணும் எங்களுக்கு இடம் ஒதுக்கி வேண்டாம் சத்தியமா நீங்க இடம் ஒதுக்கி நான் வாழ்ந்தது போதுமா டே உங்க தாய்ங்களை அறக்க டேய்

ஐயா நீங்கள் வந்தோன்னே எஸ்சி துறை எடுக்கணும் ஏன்னா பீரூட்ல இருந்து செக்ரட்டரி எஸ்சியா இருக்கிறான் அங்க ஒண்ணுமே செய்ய முடியல அது ஒரு கமிட்டி மத்திய சர்க்கார் அனுப்புகின்ற பணத்தை வந்து பதினோரு மாசத்துல அப்படியே எந்த திட்டமே போடாத மந்திர மாதிரி செயல்படுறாங்க திட்டமே கிடையாது அவனே மீதி எடுத்துக்கணும் மீதி திருப்பி எவ்வளவு யோகிங்களா பாருங்க சிலவே செய்யற பணத்தை பொருளாச்சுட்டேன்

எல்லா மக்களுக்கும் யார் வேலை செய்கின்றார்களோ அந்த தலைவன் பின்னாலே செல்லுங்கள் என்றார் முன்னாடி ஒரு என்ற நிறைவேறிக்கிறது தமிழகத்தில் இருக்கிற தாழ்த்தப்பட்ட மக்கள் பழங்குடியின மக்கள் நாங்கள் உங்கள் பின்னாலே வர தயாராக இருக்கிறோம் தயாராக இருக்கிறோம் நீங்கள் எங்களை முன்னோக்கி கொண்டு செல்லுங்கள் என்று கூறி எனக்கு பேச வாய்ப்பளித்த நாம் தமிழர் இயக்கத்திற்கு நன்றி கூறி கொடுக்கிறேன் நன்றி வணக்கம் ஜெய்